மகரம் ராசி நீங்கள் சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. இதுக்கு முன்னாடி கிரக நிலைகள் நிறைய தாக்கத்தை கொடுத்துருக்கோம். நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இப்போ நடந்துட்டு இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வு எப்படி பெறணும் அப்படிங்கிற ஒரு குழப்பம் உங்களுக்கு இருக்கும். இந்த வாரத்தின் கிரக நிலைகள் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான தாக்கத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிற முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மகர ராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகரம் ராசி அன்பர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே திறமையாக செஞ்சு வெற்றி பெறக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு எது சரின்னு தோணுதோ அதை நீங்கள் முறையாக செய்வீங்க. அது தப்பு, இது வேண்டாம் அப்படின்னு சொன்னால் யார் பேச்சையுமே நீங்கள் கேட்க மாட்டீங்க. முன் வச்ச கால யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் பின் வைக்கவே மாட்டீங்க, பின் வாங்கவும் மாட்டீங்க. கஷ்டமான வேலையாக இருந்தால் கூட சரி, அது ரொம்பவுமே தைரியமாக எதிர்கொண்டு வேலையை சரியாக செய்வீங்க. மற்றவங்களால செய்ய முடியல அப்படின்னு விட்டுட்டு போன வேலையை கூட திறமையாக செஞ்சு பாராட்டுப்படக்கூடியவங்க தான் மகர ராசி அன்பர்கள் நீங்கள். உங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, எந்த தெய்வத்தை எப்படி வழிபட்டா இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் நன்மைகளை பெற முடியும் அப்படிங்கிற ஒரு பதிவை வாங்க நாம தொடர்ந்து இப்போ பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் தான் உங்கள் ராசி அதிபதியா இருக்கிறாரு. அதனால நீங்க சனிக்கிழமையில நவகிரகத்தில் இருக்கும் சனி பகவானை நெய் தீபம் ஏற்றியும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றியும் வழிபட்டீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். அதே போல விநாயகர் பெருமான தினம்தோறும் வணங்கி நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்துனீங்கன்னா துன்பங்கள் நீங்கும், உடல் ஆரோக்கியம் சிறப்பான முன்னேற்றத்தை பெற முடியும். உங்களுக்கு சனி பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓம்கம் சனி பகவானே போற்றி அப்படின்னும், விநாயகர் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம்கம் கணபதியே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. உங்களோட ஆழ் மனதில் இந்த பிரார்த்தனையை நினச்சிக்கிட்டு இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. கட்டாயம் உங்களோட வாழ்க்கையில நன்மை பிறக்கும், நல்லது நடக்கும். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லாமே எளிய முறையில் தீர்வு பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு நம்பர் இருக்குது, அந்த நம்பரை பயன்படுத்திக்கோங்க, நல்ல தீர்வு கிடைக்கும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு முதல்ல கிரகநிலை எப்படி இருக்கு, அதன் மூலம் உண்டாகக்கூடிய பலன்கள், தாக்கங்கள் என்ன அப்படிங்கிறத வாங்க நாம இப்போ பார்க்கலாம். மகரம் ராசியில உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம் அவிட்டம் 1, 2ஆம் பாதம் இருக்கு. கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனியும் ராகுவும், ரணருண ரோகஸ்தானத்தில் புதனும் குருவும் சுக்கிரனும் இருக்காங்க. கலஸ்திரஸ்தானத்தில் சூரியனும் அஷ்டமஸ்தானத்தில் கேதுவும் பாக்கியஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாயும் இருக்கக்கூடிய நிலைகள்ல கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. கிரக நிலைகள் இந்த வாரம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம்.
இந்த கிரக நிலைகளை அலசி ஆராய்ஞ்சு பார்த்தா மகர ராசிக்காரங்க இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துலையுமே ரொம்பவுமே எச்சரிக்கையாக செயல்படுறது நல்லது. உங்களுக்கு இந்த வாரம் கோபமாக பேசுறதை தவிர்த்து நிதானமாக பேசி செயல்பட்டால் காரிய வெற்றி பெற முடியும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு வகையில் திடீர் சச்சரவு வரலாம். அதுக்கு இடம் கொடுக்காம நடந்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். சின்ன சின்ன சண்டை சச்சரவு வந்தாலும் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போங்க. அப்படி இருந்தீங்கன்னா பிரச்சனை வராமல் தவிர்க்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். பண விஷயத்துலையுமே கூடுமான வரைக்கும் அடுத்தவங்களை நம்பாமல் நீங்களா சொந்தமாக எந்த ஒரு செயலையும் செய்யுங்க. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பண விஷயத்தையும் செயல்படாதீங்க. அதை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க பயணம் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக போகணும். வேலை செய்யும் இடத்துல தேவையில்லாத மன வருத்தம் ஏற்படும்படியான சூழ்நிலை உருவாகலாம். எச்சரிக்கையாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாடிக்கையாளர்கள் கிட்ட நிதானமாக பேசி அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்கும். எதிர்பார்த்த பண வரவு கொஞ்சம் தாமதப்படும். பெண்களை பொறுத்த வரைக்கும் யோசிச்சு செய்யக்கூடிய வேலைகள் சாதகமான பலனை கொடுக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அரசியலில் உள்ளவங்களுக்கு எதிர்பார்த்த பதவிகள் வந்து சேரும். மாணவர்களுக்கு திட்டமிட்டபடி பாடங்களை படிக்கிறது வெற்றியை கொடுக்கும். உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த வாரம் தொழில் வியாபாரம் இது தொடர்பான காரியங்களில் அவ்வப்போது சின்ன சின்ன தடங்கல்கள் தடைகள் வரலாம். பார்ட்னர்கள் மூலம் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அவங்க கிட்ட அனுசரணையாக நடந்துக்கோங்க. நிதி உதவி நீங்கள் எதிர்பார்த்தபடி தக்க சமயத்தில் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க கூடுதலாக உழைச்சி அலுவலக பணிகளை முடிக்க வேண்டியதாக இருக்கும். உங்களோட பணிகளை கொஞ்சம் கஷ்டப்பட்டு முடிக்கிற மாதிரியான சூழ்நிலை வரும். உங்களுக்கு கொடுத்த வேலையை சரியாக செஞ்சீங்கன்னா நன்மையும் பிறக்கும், நல்ல ஒரு பாராட்டும் உண்டாகும். திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தில் இதமான சூழ்நிலை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து செல்வதன் மூலம் நல்ல பலன்களை பெற முடியும். பிள்ளைகள் உங்களோட கருத்துக்களை கேட்டு அதன்படி நடப்பாங்க. இந்த ஒரு விஷயம் மனதுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அவிட்டம் 1, 2ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த வாரம் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் சூழ்நிலைகளை புரிஞ்சுக்கிட்டு நடக்கிறதன் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும். மாணவர்கள் கல்வியில நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அது நீங்க தக்க வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தா கூடுதல் நேரம் எடுத்து கவனமா படிக்கணும். கவனத்தை சிதற விடாமல் படிக்கிறது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இந்த வாரம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தடை தாமதம் நீங்க விநாயக பெருமானை தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா எல்லா துன்பங்களும் நீங்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பான முன்னேற்றம் பெறும்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சிறப்பாக செயலாற்றக்கூடிய ஒவ்வொரு செயல்களாலுமே நன்மை வந்து சேரும். பல மடங்கு நன்மையை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். முக்கியமாக மற்றவங்களோட துன்பத்தில் நீங்கள் பங்கேற்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அந்த துன்பம் அவங்கள விட்டு போகணும் அப்படின்னு சரியான தீர்வு சொல்லக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் ராசி அதிபதி செவ்வாய் பார்வை பெறும் பொழுது கூடுதல் உழைப்பின் மூலம் நல்ல ஒரு ஆதாயம் பிறக்கும். மனிதவளம், மருத்துவம், விவசாயம் இந்த தொழில்துறையில் இருக்கிறவங்களுக்கும், உணவகம், வாகனம், கட்டுமான பொருள் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் நீண்டகால நன்மை இப்பொழுது கிடைக்கும். நல்ல ஒரு முதலீடு நல்ல வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கும். அரசு உத்தியோகஸ்தர்களுக்கு நீங்கள் திறமையாக செயல்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வாரம் உங்களுடைய நிர்வாகத்திடமிருந்து நல்ல மதிப்பை நீங்கள் பெற முடியும். அதுவும் ரியல் எஸ்டேட்டில் புதிய திட்டங்களை தொடங்குவதால் இருந்தாலும், ஷேர் மார்க்கெட்டில் வந்துட்டு மசாலா நிறுவனம், என்ஜினியரிங் நிறுவனம் மூலம் நல்ல ஒரு லாபம் வரும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் வெளிநாடு சென்று கற்பதற்கான ஆலோசனை இப்போ கிடைக்கும். மேலும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கணுக்கால், முட்டி, வயிற்று வலி இந்த மாதிரியான உடல் உபாதைகள் அவ்வப்போது வரலாம். சிகிச்சையினால் இந்த பிரச்சனை தீரும். முதியோர்கள் கவனமாக உங்களோட மாத்திரை மருந்துகளை சரியாக முறையாக சாப்பிடணும். மேலும் நீங்கள் இறை வழிபாட்டின் மூலம் மன நிம்மதியை பெறலாம். நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்கிறீங்களோ அவ்வளவு முன்னேற்றத்தையும் பெறலாம். அதனால கவனமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க. பண வரவு சீராக இருக்கும். தேவையற்ற செலவுகள் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் சேமிக்க தொடங்குறது இந்த காலகட்டம் ரொம்பவுமே நல்லதாக இருக்கும். வாரத்தின் முற்பகுதியில் முக்கிய முடிவுகள் எந்தையுமே கொஞ்சம் முயற்சி செய்யாதீங்க, ஒத்தி வைங்க. குடும்பத்தில் இருக்கிற எல்லோருக்கிட்டையும் கொஞ்சம் அனுசரித்து புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறது நல்லது. திருமண முயற்சிகள் சாதகமான பலனை கொடுக்கும். அலுவலகத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களோட வேலைகளை சரியாக செஞ்சால் போதும். மற்றவங்களோட விஷயத்துக்கு பொறுப்பேற்காதீங்க. அலுவலகத்தில் இணக்கமான சூழ்நிலை உருவாகும். சிலருக்கெல்லாம் ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டாகும். வியாபாரம் சற்று ஏற்ற இறக்கமாக இருக்கும். வியாபார விஷயமா வெளியூர் செல்லும் பொழுது உங்களுடைய கைப்பொருட்களை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா திடீர்னு ஏதாவது திருட்டு போகக்கூடிய வாய்ப்பு உருவாகி இருக்கு. அதனால தான் கவனமாக உங்களோட கைப்பொருட்களை வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வாரம் முழுசுமே நீங்கள் எல்லா விஷயத்துலையும் எச்சரிக்கையாக செயல்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நன்மைகளை பெற முடியும். அலுவலகத்தில் இணக்கமான சூழ்நிலை வரும். பதவி உயர்வும் கிடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால உங்களோட பணிகளை நீங்கள் சிறப்பாக செய்யணும். வியாபாரம் இதை பொறுத்த வரைக்கும் சற்று ஏற்ற இறக்கமாக இருக்கும். வியாபார விஷயமா திடீர்னு நீங்கள் வெளியூர் செல்லும் வாய்ப்பு உருவாகும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் மிகவும் ஒரு சந்தோஷமான வாரம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் இந்த வாரம் உருவாகும். நீங்கள் ஏற்கனவே செஞ்ச நல்ல விஷயத்திற்கு அதற்கான அங்கீகாரம், பாராட்டு இப்பொழுது கிடைக்கும்.
இனி வரக்கூடிய காலங்களுமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். உங்களோட பணிகளில் மட்டும் கண்ணும் கருத்துமா சிறப்பாக செயலாற்றுறீங்கன்னா நன்மைகளை எல்லா வகையிலுமே நீங்கள் பெற முடியும். சிறப்பான முன்னேற்றம் உங்களோட பேச்சு திறமையால் கிடைக்கும். மகர ராசியில் உள்ள பெண்கள் உங்களோட வேலையில கண்ணும் கருத்துமா செயல்படுங்க, எச்சரிக்கையாக செயல்படுங்க, நல்லதாக இருக்கும். அதிர்ஷ்டம் தரும் நாட்கள்னு பார்த்தா 30, 1, அதிர்ஷ்ட எண்கள்னு பார்த்தா 4, 7. சந்திராஷ்டமம் வந்துட்டு உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டால் நன்மைகளை பெற முடியும் அப்படின்னு பார்த்தா இந்த ஆடி மாதம் முடிவதுக்குள்ள ஒரு முறையாவது குடும்பத்தோட உங்களோட குலதெய்வ கோவில் சென்று வழிபட்டு வாருங்கள். குலதெய்வ வழிபாடு செஞ்சால் பெரும்பாலும் நன்மைகளை நீங்கள் பெற முடியும். இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் நடக்காது அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டிருந்த நன்மைகள் இது எல்லாமே கூடிய விரைவில் நடக்கும். இந்த பதிவு பார்த்துட்டு இருக்க மகர ராசி அன்பர்கள் எந்த நட்சத்திரக்காரங்க அப்படின்னோ உங்களோட குலதெய்வம் என்ன தெய்வம் அப்படிங்கிறதையும் நம்மளோட வீடியோ கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்காக உங்களோட குல தெய்வத்திடம் நாங்கள் பிரார்த்தனையும் எல்லா விஷயத்திலுமே முன்னேற்றம் பெற உங்களுக்கு வாழ்த்துக்களையும் நாங்கள் சொல்லிக்கிறோம். மகர ராசி அன்பர்கள் எல்லா வகையிலும் பயன்பெற நன்மைகள் விளைந்திட இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.